அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லைன்னு ஒரு பாட்டு இருக்கு, கேட்டிருக்கீங்களா? இந்த பாட்டை பாடுனது யாரு? எம் எஸ் விஸ்வநாதன். முகமது பின் துக்ளக்னு ஒரு படம். இந்த படத்தை அந்த பாட்டு டைட்டில் சாங்ல வரும். இந்த படத்துல இந்த பாட்டை பாடுறது எம்எஸ்வி தான் பாடணும்னு சோ ராமசாமி விரும்பினார். அவர் தான் இந்த படத்துல நடிச்சாரு, அவர் தான் டைரக்டும் பண்ணாரு, அவர் விரும்பினார். ஆனா எம் எஸ் விஸ்வநாதன் மாட்டேன்ட்டாரு. இது இஸ்லாமிய பாட்டு, எனக்கு இது சரியா பாடலைன்னா பிரச்சனை வந்துடும், நான் மியூசிக் போடுறேன், நீங்க வந்து முகமது ரஃபியை கூப்பிட்டு பாட வைங்க, அப்படி அவர் வரலன்னா டிஎம்எஸ் பாட வைங்க அப்படின்னு ரொம்ப போராடி இருக்கிறாங்க. சோவுக்கு இவர் தான் பாடணும்ன்றது விருப்பம். சோ ராமசாமி சொல்லியிருக்கிறார், நீ பாருங்க எம்எஸ்வி ஒண்ணு வேண்டாம், மூணு பேரை எழுதுவோம், டிஎம்எஸ், முகமது ரஃபி, எம்எஸ்வி, திருவுள சீட்டு போடுவோம், நீங்களே எடுங்க, யார் பேர் வருதோ அவர் பாடட்டும். அவர் பாவம் அப்ராணி மனுஷன், திருவுள சீட்டு போட்டு மூணையும் குலுக்கி எம்எஸ்வியை எடுத்துருக்கிறாரு. எடுத்து பார்த்தா எம் எஸ் விஸ்வநாதன் வந்துருச்சு. பாரு பாருங்கன்ட்டாரு, பாடிட்டாரு. அதுக்கு பிறகு சோ சொன்னாரா, மூணு சீட்லயும் உன் பேர் தான் எழுதுனேன்.